நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் 527 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள 4978 புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை காணொலி வாயிலாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் கார்த்திகேயன். கார்த்திகேயன், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் குடியிருப்புகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. MHLH என்ற அடிப்படையில் இந்த குடியிருப்புகளானது கட்டப்பட்டிருக்கிறது. இந்த குடியிருப்புகளை முதலமைச்சர் அவர்கள் சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்தவாறு காணொலி காட்சி வாயிலாக தற்போது துவங்கி வைத்திருக்கிறார். மொத்தமாக 527 கோடியே 84 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 4978 அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த குடியிருப்புகளை தற்போது காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார். அதே போல தமிழகத்தில் வீட்டு வசதி வாரியத்தின் சார்பாக 207 கோடியே 90 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய வணிக வளாகங்கள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. அதனையும் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்திருக்கிறார். இதுபோன்று இது மட்டுமல்லாமல் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய வெள்ளனூர், மீஞ்சூர், வரதராஜபுரம் ஆகிய பகுதிகளில் 4 இடங்களில் உடற்பயிற்சி கூடங்களானது, பூங்காக்கள் ஆகியவை கட்டப்பட்டிருக்கிறது.
வீடு என்பது ஒரு இடம் அல்ல, ஒரு குடும்பத்தின் கனவு.
மொத்தமாக 11 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இவை கட்டிப்பிடிக்கப்பட்டிருக்கிறது.
கடந்த 4 ஆண்டுகளில் ரூபாய் 5418.58 கோடி மதிப்பீட்டில் மொத்தம் 47,410 அடுக்குமாடி குடியிருப்புகளை மக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து அவர்களின் கனவுகளை நனவாக்கி அவர்களின் எதிர்காலம் மற்றும் பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் அளித்துள்ளார் நமது
இதனையும் முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டக்கூடிய அடிப்படையில் 215 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பல்வேறு புதிய திட்டப்பணிகளுக்கும் முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டியிருக்கிறார். இதுபோன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் பல்வேறு திட்டப்பணிகளை துவங்கி வைத்தும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டங்களை துவங்கி வைத்திருக்கிறார்.
தமிழ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.